ஒரு நாள் என்னிடம் எனக்கு தெரிந்த சகோதரி கேள்வி ஒன்று கேட்டாள். எனக்கு சரியான கோபம் வந்தது. அப்படி அவள் என்னிடம் என்ன கேள்வி கேட்டாள்? வாங்க சம்பவத்துக்குள்ள போலாம். அந்த சகோதரி என்னிடம் என்ன கேள்வி கேட்டாள் தெரியுமா? அக்கா, எனக்கு 33 வயது ஆகிறது. எனக்கு ஒரு குழந்தை உண்டு. என் கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறார். சமீபத்தில் நான் ஒரு 29 வயதான ஒரு ஆணுடன் உடலால் இணைந்து விட்டோம். என் மனதை மாற்றி என் கணவருக்கு துரோகம் செய்ய வைத்த அந்த ஆண் மீது குற்றமா? அல்லது நான் தவறுக்கெல்லாம் சம்மதித்தேனே என் மீது குற்றமா? யார் மீதுதான் குற்றம்? அப்படி நாங்கள் செய்தது குற்றமில்லை என்றால் அப்ப ஏன் இந்த சமுதாயம் எங்களை குற்றவாளி என்று சொல்கின்றது என்று சரமாரியாக என்னிடம் கேள்வி கேட்டாள். நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் சகோதரி. அது என்னவென்றால், இரண்டு பேர் மேலேயும் தவறு ஏதும் இல்லை. ஏனென்றால் உன்னை சொகுசாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்து வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறானே உனது கணவன், அவன்தான் குற்றவாளி. அவன் மீதுதான் குற்றம். ஆமாம், அவன் மீதுதான் குற்றம். ஏனென்றால் அவன் தினமும் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து அவன் குடிப்பதற்காக பணம் உன்னிடம் கேட்டு தொல்லை பண்ணி உன்னை கல்லு மண்ணு தூக்கி சுமக்கும் சித்தாள் வேலைக்கு அனுப்பியிருந்தால் நீ ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சமைத்து போட்டுவிட்டு உடனே உடம்பு வலி தாங்க முடியாமல் தூங்கியிருப்பாய். இப்ப சொகுசா உன் கணவன் சம்பாத்தியத்தில் நல்லா தின்னு தின்னு உடம்புக்கு ஃபுல்லும் கொழுப்பு அடைச்சி வச்சு உன்னை ஒரு கொழுத்த ஆடு மாதிரி வளர்த்து வச்சு இருக்கானே உன் புருஷன். அதனால் உன் உடம்பு அரிப்பு தாங்க முடியாமல் உன்னை விட சிறியவனை கணக்கு பண்ணி ஏமாற்றி சல்சா பண்ணுற. நல்லா என்ஜாய் பண்ணு. நாளை உன் பிள்ளைக்கு உன்னை வைத்து ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவார்கள் மற்றவர்கள். அப்பொழுது உன்னை உன் பிள்ளை நாலு மிதி மிதிப்பான் பாரு. அப்ப தெரியும் உன் கணவன் எப்பேற்பட்டவன் என்று. இன்று நீ விதைக்கின்ற விதை நாளை நீயே அறுவடை செய்வாய். பார்த்து பொறுப்பாக நடந்து கொள் சகோதரியே.